அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் என்றால், நமது தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் நடக்கப் போகும் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வந்து இருக்கீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் நாம் எந்த பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும். தனுசு ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசி ஆகும். மேலும் தனுசு ராசியுடன் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். தனுசு ராசி உபய ராசி மற்றும் நெருப்பு தத்துவ ராசி ஆகும். இதில் மூலம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, மூலம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை மற்றும் உத்திராடம் முதல் பாதம் மட்டும் தனுசு ராசியுடன் உள் அடங்குவீர்கள். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் அதிபதி கேது பகவான் என்பதால் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ ஆஞ்சநேயர். ஒவ்வொரு வரா ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்கும். நீங்கள் என்னதான் ஆயிர கடவுள்களை வேண்டினாலும், என்னதான் உங்களுக்கு திறமைகள் அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஸ்ரீ ஆஞ்சநேயரை வணங்கினால் உங்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய வெற்றிகரமான நிலையை விட நூறு மடங்கு ஆஞ்சநேயர் உங்களுக்கு கொடுப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். தினம்தோறும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் என்னுடைய நாமத்தை சொல்ல வேண்டும். தினம்தோறும் ஆஞ்சநேயரினுடைய உருவப்படத்தை பார்க்க வேண்டும். வாரத்திற்கு ஒருமுறை உங்கள் வீட்டுக்காரர் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவிலுக்கு சென்று வணங்க வேண்டும். சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்ற ஒரு ராசிக்கு மாறுவதற்கு நீண்ட காலத்தை எடுத்துக்கொள்வார். முழுவதுமாக பன்னிரண்டு ராசிகளையும் அவர் சுற்றி வர முப்பது ஆண்டுகள் ஆகும். நீதிக்கான கடவுளாக சனி பகவான் ஜோதிடத்தில் பார்க்கப்படுகிறார். அது மட்டுமின்றி மற்ற கிரகங்களை விட சனி பகவான் தான் மிகவும் மெதுவாக நகருபவரும் ஆவார். அதாவது சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதற்கு அதிக காலத்தை எடுத்துக்கொள்வார். அந்த வகையில் சனி பகவான் வரும் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு வருகை தருகிறார். நமது தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு சனி பகவான் குடும்ப மற்றும் முயற்சி ஸ்தானாதிபதி ஆவார். தற்பொழுது சனி பகவான் உங்களுடைய நான்காம் ஸ்தானமான சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். நீங்கள் வாகனங்களில் பிரயாணம் செய்யும் பொழுது மிக எச்சரிக்கையுடன் பிரயாணம் செய்வது நல்லது. மேலும் நீங்கள் புதிதாக சொத்து வாங்க இருக்கின்றீர்கள் என்றால் சொத்து சம்பந்தப்பட்ட ஆபரணங்களை ஒன்றுக்கு இருமுறை படித்து பார்த்து அதில் ஏதேனும் வில்லங்கம் இருக்கின்றதா என்பதை தெரிந்து கொண்டு சொத்து வாங்குவது மிக நல்லது.
நீங்கள் செய்யும் நல்லது கெட்டது என அனைத்து விஷயங்களுக்கும் ஏற்ற அனைத்து பலன்களையும் அள்ளித் தருவார் சனி பகவான். சனி பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார். அதாவது பிளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் மொத்தமாக கணக்கைத் தீர்ப்பவர் சனி பகவான். அந்த வகையில் சனிப்பெயர்ச்சியில் தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு பல்வேறு நல்ல பலன்கள் கிடைக்கப் பெற்றாலும் பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். தனுசு ராசி ராசி மூலம் நட்சத்திரம் பொறுத்தவரையில் ஏழரை சனி முடிந்துவிட்டது. ஆனால் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாகிறது. இதனால் நான்காம் வீட்டில் சனி பகவான் வந்து அமர்கிறார். இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி நான்காம் வீட்டுக்கு வந்து அமர்கிறது. ஏழரை சனியில் வந்த பாதிப்புகளின் பாதி இந்த அர்த்தாஷ்டம சனியில் வரும். ஆனால் சனி பகவான் குருவின் வீட்டில்தான் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் உங்கள் நாட்டம் அதிகரிக்கும். ஆத்ம உணர்வு காண, அதாவது சுய அறிதல் உணர நீங்கள் முயற்சி மேற்கொள்வீர்கள். அனைவரிடமும் கனிவாக நடந்து கொள்வீர்கள். புத்தி கூர்மையுடன் செயல்படுவீர்கள். அதன் மூலம் சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். வாழ்வில் வளமும் செழிப்பும் காண்பீர்கள். தடைகளை தகர்த்து எறியும் மன வலிமை உங்களிடம் இருக்கும். எதிலும் சிந்தித்து செயல்படுவீர்கள். உத்தியோகம உங்கள் உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். என்றாலும் அதிக பணிச்சுமை காணப்படலாம். இதனால் பணிகளை முடிப்பதில் தாமதங்களை எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். திட்டமிட்டு பணிபுரிவது நல்லது. பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம். என்றாலும் நீங்கள் திறமையுடன் செயல்பட்டு அவற்றை முடித்து அளிப்பீர்கள். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரலாம். மற்றும் அவை வேலையில் உங்கள் செயல்திறனை பாதிக்கலாம். வேலையில் புதிதாக சேர்ந்தவர்கள் சலுகைகளைப் பெறலாம், ஆனால் குறைந்த வருமானமே வரலாம். நீங்கள் தொழில் செய்பவர் என்றால் உங்கள் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சி பாதிப்புக்குள்ளாகலாம். வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் திட்டங்களில் வெற்றியை அடைவதில் தாமதத்தை எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இந்த காலகட்டம் சரியான நேரமாகத் தெரியவில்லை. எதிர்பார்த்த வருமானம் சரியான நேரத்தில் கிடைக்காமல் போகலாம் என்பதால் பொறுமையுடன் இருக்க வேண்டும். காதல் குடும்ப உறவு. உங்கள் குடும்பத்தில் தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருக்கலாம். உங்கள் தாயின் ஆதரவு கிடைக்க தாமதம் ஆகலாம். அவருடனான உங்கள் பிணைப்பு இறுதியில் மதிப்புமிக்க வாழ்க்கை அனுபவத்தின் ஆதாரமாக மாறும். உங்கள் சகோதர சகோதரிகளுடனான உறவு சிறப்பாக இருக்கலாம். திருமணத்திற்குக் காத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற துணையைக் கண்டுபிடித்து அமைதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வாய்ப்புள்ளது.
ஒற்றையர்கள் உறுதியான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். திருமண உறவு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் தரமான நேரத்தை செலவழிப்பீர்கள். என்றாலும் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் எழலாம். விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலம் சுமூக உறவை பராமரிக்கலாம். மேலும் இணக்கமான மற்றும் நிலையான உறவுகளுக்கு பெயர்ச்சி சாதகமாக இருப்பதால் அன்புக்குரியவர்களுடன் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நேரத்தை எதிர்பார்க்கலாம். நிதிநிலை. பொருளாதார ரீதியாக இது வரவேற்கத்தக்க பெயர்ச்சியாக அமையலாம். லாபமும் ஆதாயங்களும் பெறுவீர்கள். அது உங்களின் எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்திற்கு வழிவகுக்கும். முதலீடுகளை மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். நீங்கள் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள நினைக்கலாம். அசையாச் சொத்துகளின் முதலீடுகள் நேர்மறையான முடிவுகளைத் தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கமிஷன் மற்றும் காப்பீட்டுத் துறைகளில் ஈடுபடுபவர்கள் குறிப்பிடத்தக்க லாபத்துடன் சாதகமான விளைவுகளை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் பின்னடைவை சந்திக்க நேரிடும். மாணவர்கள். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் மாணவர்கள் சிறப்பாகக் கல்வி பயில்வார்கள். மனதை ஒருமுகப்படுத்தி கல்வியில் கவனம் செலுத்துவார்கள். கடின உழைப்புகளை மேற்கொண்டு கல்வியின் இலக்குகளை அடைவார்கள். ஆராய்ச்சி துறையில் கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் முன்னேற்றம் காண்பார்கள். வெற்றி அடைவார்கள். கல்வி உதவித் தொகை பெற முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும். ஒரு சிலர் உயர்கல்வியைத் தொடரலாம். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் அதிக மதிப்பெண்களுடன் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உள்ளன. ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக செரிமானம் அல்லது இனப்பெருக்கம் தொடர்பான பிரச்சினைகள் இருக்கலாம். அதிக மருத்துவச் செலவுகளைத் தவிர்ப்பதற்கு முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு நாள்பட்ட நோய் இருந்தால் வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை உட்கொள்ளுங்கள். சத்தான உணவை உட்கொள்ளுங்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை இணைத்துக் கொள்ளுங்கள். போதுமான தூக்கம் மேற்கொள்ளுங்கள். உடற்பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். பரிகாரங்கள். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கவும் அல்லது கேட்கவும். சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் செய்யுங்கள்.
சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கவும். நாய்கள், காகங்கள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமையன்று உணவு மற்றும் தண்ணீருடன் உணவளிக்கவும். முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யுங்கள். மேலும் நாம் கூறிய பலன்கள் அனைத்தும் கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது நல்லது. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் நாம் எந்த பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.